எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இதுதான் எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் போல் வந்துட்டு நோன்பு இருக்குது எங்களுது. அதனால் அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். கிளம்புற டைமுக்கு வந்து நல்லா மழை வந்துருச்சு. அதனால எங்கள் ரெண்டு பேரையும் வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. போய் நோன்பு படைச்சிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. இந்த வருஷம் வந்து எந்த செலப்ரேஷனும் கிடையாது. சும்மாவே நாங்கள் பட்டாசு வாங்க மாட்டோம். எனக்கு ரொம்ப பயம், ஆஸ்னிக்கும் பயன்றதுனால எப்போவுமே நாங்கள் வாங்குறதில்ல. ஸோ சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டு எங்களுடைய தீபாவளி வந்து இப்படி தான் போச்சு. அடுத்த நாள் காலையில் எழுந்ததுமே ஆஸ்னி வந்து பொறுப்பாக வந்து நோன்பு கயிறு கட்டிட்டா. சரி அப்படியே ஈவினிங் போல் வந்து கீர்த்தி வந்திருந்தா, தம்பியும் லித்துவையும் கூட்டிகிட்டு. சரி அவங்க கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ஒரு பக்கம். சரி இளநீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் வந்து தள்ளி கொடுத்துட்டு இருந்தார் எங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே அமுச்சிட்டு தான் குடிச்சிட்டு இருந்தோம். இல்லைனாக்கா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா பயங்கர அடம் பிடிப்பாங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.